சின்ன பையன், நான் ரோட்டில் பெருகிட்டு வரேன், நான் பெருகின்னு போகிறேன், வந்து பைக்கை ஓரம் கட்டுறான். சரி ஓரம் கட்டுறான், தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா, நான் மண்ணை அடித்து தள்ளுறேன். அவன் உடனே ஜிப் என் கிட்ட வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, சின்ன பையன். அதுக்கு மேலே என் பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு. முப்பது வயசுல முப்பத்தி ரெண்டு வயசுல ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு. அதுதான் எனக்கு குழந்தைங்க மாதிரி ஆச்சு. அது புள்ள இப்படி பண்ணிச்சே, எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக அப்போ கை கால்லாம் வட வடன்னு பதற எடுத்துச்சு. அடிச்சு அடிக்கணுன்ற அவங்க பெற்றவங்க எதிர்க்க அடித்தா கூட அவங்களுக்கு வயிறு எரியும். ஆனால் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் பாடம். இது பெற்றவங்களுக்கு வந்து நிறைய பெற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். பிள்ளைங்களை வந்து எப்படி வளர்க்க தெரியாத வளர்த்துட்டாங்களா இல்லை பொறுக்கி அது வளர்ந்துக்குதானே எனக்கு தெரியல.
சென்னையில் நள்ளிரவு நேரங்களில் தூய்மை பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு அடுத்தடுத்து நிகழ்த்தப்பட்ட பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் பெண் தூய்மை பணியாளர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை அடையாறு எஸ்பி சாலையில் சம்பவத்தன்று நள்ளிரவு பெண் தூய்மை பணியாளரிடம் இளைஞர் ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் அதற்கு அந்த பெண் துடைப்பத்தால் அடித்து விரட்டியதாகவும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
நைட்டு நடந்த விஷயம் ரொம்ப கொ கொடுமை. ஐம்பது வயசு ஆகுது எனக்கு. பெருகின்னு வரும்போது இருபத்தஞ்சி வயசு பையன் ரொம்ப தகாத முறையில் அசிங்கமாக நடந்துக்கிட்டான். அவனுக்கு சரியா தொடப்பக்கட்டிலே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினேன். எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னே தெரியலங்க. சின்ன பையங்க, வயசானவங்க கூட வித்தியாசம் தெரியாத அசிங்கமாக பண்ணுதுங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரியல. இது வளப்பனை சரி இல்லையா, இல்லை பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் அடையாறு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்தியாளர்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட பெண் தூய்மை பணியாளர், நள்ளிரவில் பணியாற்றும் எங்களுக்கு பாதுகாப்பு எதுவும் இல்லை என்றார். நள்ளிரவு பணியில் ஈடுபட்டிருந்த போது பைக்கில் வந்த ஒரு இளைஞர் என்னிடம் வந்து ஆபாச செய்கை காண்பித்தது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதாகவும், கையில் இருந்த துடைப்பத்தால் அவனை அடித்து விரட்டியதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
தூய பணியாக இருக்குது. அடையாறில் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கேன். நைட்டு வேலை தான், நைட் ஷிஃப்ட்டு. ஆனால் ஒரே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் நல்லா இந்த வே ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். நான் இந்த கொரோனா டைமில் எங்கேயும் வேலை கிடைக்காத இந்த பெருக்கிற வேலை தான் எங்களுக்கு கிடச்சிது. அதனால் நாங்கள் இப்போ இதை விடவும் முடியாது. எங்களுக்கு லாங்கில் இதை நான் வேலை செய்கிறேன் அடையாறில். எங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு ஒன்று இல்லைங்க. ஒரு சின்ன பையன், நான் ரோட்டில் பெருக்கிட்டு வரேன், நான் பெருகின்னு போகிறேன், வந்து பைக்கை ஓரம் கட்டுறான். சரி ஓரம் கட்டுறேன், தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா, நான் மண்ணை அடித்து தள்ளுறேன். அவன் உடனே ஜிப் என் கிட்ட வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, சின்ன பையன் என் கையில் வச்சு இந்த கொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன். நான் அவனை அடிச்சிட்டேன். எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக அப்போ கை கால்லாம் வட வடன்னு பதற எடுத்துச்சு.
டிப்டாப்பாக இருந்த அந்த இளைஞருக்கு இருபத்தி ஐந்து வயதுதான் இருக்கும் என்றும், தனக்கே முப்பது வயதில் இரு மகன்கள் இருக்கும் நிலையில் ஒரு சின்ன பையன் இப்படி செய்வான் என தான் எதிர்பார்க்கவில்லை எனவும் அந்த தூய்மை பணியாளர் வேதனை தெரிவித்தார்.
இந்த மாதிரி ஒரு நான் அவன் பார்க்கறது நல்லா டீசெண்டாக அழகாகிறான், நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான். அவன் சின்ன பையன், இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும், இருபத்தஞ்சி அவ்வளோதான் இருக்கும் அவன். அதுக்கு மேலே என் பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு, முப்பது வயசில் முப்பத்தி ரெண்டு வயசு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு. அதுதான் எனக்கு குழந்தைங்க மாதிரி ஆச்சு. அது புள்ள இப்படி பண்ணிச்ச சொல்லிட்டு அவனை அடித்து அவனை அடிச்சு ஓடிட்டான்.
இந்த சம்பவம் தொடர்பாக தான் சூப்பர்வைசரிடம் புகார் தெரிவித்ததாகவும், அதன் பின்னர் சம்பவம் நடந்த இடத்தில் கார் ஒன்றின் கேமராவில் பதிவான காட்சிகளை கொடுத்ததாகவும், அதனை ஆதாரமாக கொண்டு புகார் அளித்ததாகவும் தெரிவித்தார்.
அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் வந்தார். என்னம்மா ஆச்சுன்னு கேட்டார். இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இந்த மாதிரி பண்ணுறான், தப்பாக பண்ணுறான் அப்படின்னு. சரி பிடிக்குதானம்மா அவனை பிடிக்குது, எங்கே நாங்கள் அடிக்கிறதுக்குள்ளே ஓடிட்டான் அவன் பைக்கை எடுத்துக்கின்னு அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஃபோனை வந்துட்டு நடுவில் ஓடிட்டு எங்கேயோ யாரோ கரண்ட்டில் கையை வச்சிட்டாங்கம்மா, நான் எமர்ஜென்சி போயிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டார் சூப்பர்வைசரு. போயிட்டு திருப்பி அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்தார். வந்துட்டு திருப்பி எங்கே ஆச்சு திருப்பி அதே திருப்பி என்னை கேட்டார். அப்போ எதிர்க்க ஒரு கார் நின்று நின்றுச்சு, கார் கார் நின்று இருந்தார். ரெண்டு பக்கம் கார் இருக்குதுன்னா அந்த காரில் கேமரா இருந்துருக்குது. அப்போ அந்த கார் கார்கிட்ட நான் போய் கேட்டேன், ஏங்க உள்ளே தானே உக்காந்துருந்தீங்க இவ்வளோ நேரம், இது வந்து கேட்கல இல்லைங்க, இவ்வளோ நேரம் இவ்வளோ அமுக்கலாம் இதை அடிச்சுன்னுக்கிறேன் ஒருத்தனை போட்டு. ஏம்மா நீ ஏதோ செயின் எடுத்துட்டாங்கன்னு நினச்சின்னுக்கிறேம்மா, அப்படி செயின் எடுத்தா மட்டும் நீங்கள் நின்று உக்காந்து நான் இருப்பீங்க, சைனா இருக்க வந்தால் மட்டும் நான் ஓடிட மாட்டீங்களா? அப்புறம் என்னங்க ஒரு லேடிஸ்க்கு ஒரு ப ஒரு ஆம்பளைங்க உக்காந்துக்கிறீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு.
இல்லைம்மா நான் வந்து கேமரா வச்சுக்கிறேன், நான் உன்னை எடுத்து தரேன், ஸ்டேஷனில் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா, அவனை பிடிச்சிருவாங்கன்னாரு. அப்போ நான் அந்த கேமரா வாங்கின்னு இருக்கிறதுல தான் எங்கள் சூப்பர்வைசர் வந்தார். திரும்ப வந்தோடனே அவர்கிட்ட சொன்னோடனே அந்த அதை வாங்கின்னு போய் அவர் யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தாரு. யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்த உடனே அவர் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸும் வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு என்னம்மா ஆச்சுன்னு அவங்ககிட்டயும் இந்த கதையை சொன்னேன்.
அந்த இடத்தில் போலீஸ் பேட்ரோல் வண்டி இல்லை எனவும், போலீஸ் வராத நேரம் பார்த்துதான் இது போன்ற நபர்கள் வருவதாகவும், தனக்கு மட்டுமில்லை மூன்று பெண் தொழிலாளர்களுக்கு இதே நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்த அந்த தூய்மை பணியாளர், குறிப்பாக நான்கு பைக்குகளில் இளைஞர்கள் வந்து அட்ராசிட்டியிலும் ஈடுபடுவதாகவும், தங்களுக்கு இந்த வேலையை விட்டால் வேறு தொழில் தெரியாது எனவும் அவர் தெரிவித்தார்.
என்ன பண்ண முடியும் அப்படின்னா, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். நாங்களாம் வந்துன்னு போயிருந்தோம்மா, நீங்கள் வரீங்க போகிறீங்க, அந்த நேரத்துக்கு ஒரு ஜீப்பு நாங்கள் ஒன்று இருந்திருந்தா கூட எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் இல்லையா சார்? நீங்கள் வரீங்க போகிறீங்க, அவனு இந்த நாய்ங்களுக்கு நீங்கள் எப்போ வராத நேரம் பார்த்து தானே வரானுங்க இல்லையா? அது மாதிரி வந்து வந்தான் சார் அவன். எனக்கு மட்டும் இல்லை, இது மூணு பொம்பளைங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் மூணு பேருக்கு நடந்துருக்குது. நான் அங்கே நிறைய நாய்ங்க சுற்றி நிற்குதுங்க, இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்க. இதுங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. எங்களுக்கு இந்த வேலையை விட்டால் வேறு வேலை தெரியாது எங்களுக்கு. இந்த வே கஷ்டத்தில் நாங்கள் வந்துக்கிறோம் இந்த வேலைக்கு. என்ன இந்த வேலையை எங்களால் விட முடியாது. அதே மாதிரி இந்த நாய்ங்கிட்ட தொல்லையும் எங்களால் தாங்க முடியல. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கொஞ்சம் நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். எங்கள் கம்பெனியில் சூப்பர்வைசரும் வராங்க போகிறாங்க, போலீஸ்காரங்களும் வராங்க போகிறாங்க தான். எந்த நேரத்தில் வராங்க அந்த நேரத்தில் யாரும் வரமாட்டாங்க. யாருமே இல்லாத நேரம் பார்த்து அவங்க எத்தனை நேரத்தில் ரவுண்ட்ஸ் ஆச்சுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த நேரம் பார்த்து வருதுங்க அந்த பொறுக்கிங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்து ஏதாவது எங்களுக்கு பாதுகாப்புக்காக எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க. அதுக்கு முன்னெல்லாம் பிஏ டிரைவருங்களாம் எங்கள் கூடவே இருப்பாங்க, வருவாங்க, குப்பை கொட்டுவாங்க, எங்கள் கூட பாதுகாப்பாக இருந்தாங்க, தண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க. அவங்க பின்சாரினும் பார்ப்பாங்க, எங்கள் கூடவும் இருப்பாங்க. இப்போ எந்த டிரைவருமே இல்லை. கேட்டால் டிரைவருங்க வரல, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கே ம பெரிய வண்டி அனுப்புறதுக்கே கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார், இது இவ்வளோதான்.
அவன் எப்படிம்மா வந்து நோட்டமிட்டு தான் போனானா இல்லை எப்படிம்மா?
அது என்ன என்ன நோட்டன்னா என்ன என்ன சொல்கிறது தெரியல. திடீர்னு வந்தால் நான் கீழே பார்த்து பெருக்கின்னு போகிறோம், நாங்கள் ரோட்டையே பார்க்குறது. வண்டி எங்களை வந்து அடிச்சுட்டு போவோம். ஒரு ஒரு வண்டி குடிச்சிட்டு வந்து அடிச்சுட்டு போவானுங்க, கண்ணு மூஞ்சி தெரியாத ஓட்டின்னு போவானுங்க. அப்படியே ஒரு பொண்ணு காலே ஒடிஞ்சிச்சு ரெண்டா, அதுக்கு பிளேட்டு வச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு ஆறு மாதமாக வீட்டில் இருந்து இப்போ தான் வேலைக்கு வந்துக்குது. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது அங்கே அடையார் சைடில். பீச்சுக்கு போகிற ஜன பசங்க எல்லாம் டூ வீலர்லாம் நாலஞ்சு பேராக வருவானுங்க, ஒரு பைக்கில் நாலு பேர் ஏறின்னு வருவானுங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து அமுக்குளம் பண்ணுறது, அப்படியே இடிச்சிட்டு போகிறது, நாங்கள் கீழே உயிர்த்து, இதெல்லாம் எவ்வளோ நடந்துருக்கு. கார் வரும், ஃபாஸ்ட்டாக கார் எடுத்துகிட்டு வருவாங்க, அப்படியே இடிக்கிற மாதிரி ஒராசின்னு போவாங்க. அப்படியே நாங்கள் அந்த காற்றுலேயே உயிர்ந்து ஏந்து வேலை செய்வோம். அவ்வளோலாம் நாங்கள் அனுபவிச்சோம். இவங்களாம் கொஞ்சம் வந்து நாங்கள் வேலை செய்கிறதுனால கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு ஒரு மக்களே கொடுக்கலன்னா அப்புறம் மற்றவங்க எப்படி கொடுப்பாங்க? பொறுக்கி நாய்ங்க, குடிக்கார நாய் கெஞ்ச கட்டிக்கிறது, இந்த பா இது வந்து பவுட்ரு அது என்னமோ மாத்திரைலாம் யூஸ் பண்ண, அவனை பார்த்தா குடிக்கார மாதிரி தெரியல. ஆனால் ஏதோ மாத்திரையோ பவுடர் போட்டுக்க மாதிரி தான் தெரியுது. ஊசி போட்டுக்கிறானோ என்னவோ தெரியல. ஆனால் டீசெண்டாக இருக்கிறான் பையன். அது வந்த பையன் வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கிறான். பேக்கு வச்சுன்னுக்கிறான், பைக்கில் டோ ஹெல்மெட் போட்டுன்னுக்கிறான். அந்த ஹெல்மெட்டில் அந்த முகத்தை மட்டும் தூக்கி வச்சுன்னு இருந்தான். சின்ன பையன், நல்லா இருக்கிறான் பையன். ஏன் இந்த மாதிரி பண்ணான்னு தான் எனக்கு தெரியல. காம வெறி பூச்சி போய் ஏதோ மாத்திரை இதை போட்டுன்னு வந்துச்சா என்னன்னு தெரியல. இதுங்களெல்லாம் தண்டிக்கணும்பா. இதுங்களெல்லாம் ஒரு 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 ரெண்டு வார ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே சத்யா நகரில் ஒரு வயசான கேள்வி, ஒரு அறுபது வயசு கேள்வியாக இந்த மாதிரி தான் நாசனம் பண்ணி போட்டாங்க. எங்களுக்கு அந்த ஒரு பயம், எங்களுக்கு அந்த பயத்துலேயே எனக்கு கை காலெல்லாம் ஓ நடுங்க எத்திச்சு எனக்கு. என்ன பண்ணுது திடீர்னு அவன் ஏந்து வந்து என்னை அடிச்சிருந்தா எதுனா அவன் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இட்டுன்னு வந்தாலும் ஒன்றே பண்ணியிருக்க முடியாது என்னால். எனக்கு பாதுகாப்புக்கு யாரும் கிடையாது. அது அந்த ஒரு ஒரு ஆள் இருக்கவும் அந்த தொடப்பத்தை வச்சு நான் தெத்தி அடித்து துரத்தி விட்டேன். இதுதான் எனக்கு நடந்த நிலைமை. இது மாதிரி என்ன மாதிரி பொண்ணு எவ்வளோ அக்கா தங்கச்சிங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? அவங்களுக்காகவும் நான் பேச, எனக்கு ஒரு ஆளுக்கு நடந்து நான் விட்டு போயிடலாம், எனக்கு வயசு ஐம்பதாவது, எனக்கு இது என்ன பிரச்சனைன்னு விட்டுடலாம். ஆனால் என்னோட கீழே எவ்வளோ சின்ன பிள்ளைங்களாம் வேலை செய்யுதுங்க, அதுங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? அதனால தான் நான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எல்லாருக்குமே பாதுகாப்பு வேணும் நைட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு.
இல்லம்மா, நீங்க நீங்க வந்து கஷ்டத்துக்காக இரவு நேரம் பாராம வேலை பார்க்குறீங்க.
ஆமாம், நான் கஷ்டத்துக்காக தாங்க நாங்கள் வந்திருக்கோம். வேறு எதுக்கு நாங்கள் வரோம்? நான் எங்கள் க குடும்ப கஷ்டத்துக்கு வாடகை வீடு க வாடகை கட்டணும், நாங்கள் கரண்ட்டு பில்லு கட்டணும், எங்கள் வீட்டு சௌகரியம் எங்கள் கஷ்டப்படுறோம். குடிகார ஆம்பளை வச்சுன்னுக்குறோம் நாங்கள். எதோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து புருஷனே இல்லாத வேலைக்கு வந்துக்கிறாங்க, விதவைங்க வேலைக்கு வந்துக்கிறாங்க, கைவிடப்பட்டவங்க வேலைக்கு வந்துக்கிறாங்க, அந்த மாதிரி குடிகார மனுஷனை வச்சுன்னு வேலைக்கு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் பஞ்சத்தில் அடிபட்டு தான் சார் நாங்கள்லாம் இந்த வேலைக்கே வந்துக்கிறோம். இந்த வேலை இல்லைன்னா எங்களுக்கு வேறு வேலை கிடையாது. இந்த வேலையிலேயே எங்களை சில நாய்ங்க வந்து எங்களை துரத்தி வச்சா நாங்கள் இன்னும் எங்கே போகிறது சொல்லுங்கள்? இதுக்கு ஏதாவது தீர்மானம் பண்ணுங்கள், எங்களுக்கு முடிவு சொல்லுங்கள் சார்.
அவனுக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உங்க பையன் வயசுல இருக்கக்கூடிய
பையன் வயசுன்றதுனால நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவனை அடிச்சு அடிக்கணுன்ற, அவங்க பெற்றவங்க எதிர்க்க அடித்தா கூட அவங்களுக்கு வயிறு எரியும். ஆனால் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் பாடம். இது பெற்றவங்களுக்கு வந்து நிறைய பெற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். புள்ளிங்களை வந்து எப்படி வளர்க்க தெரியாத வளர்த்துட்டாங்களா இல்லை பொறுக்கி அது வளர்ந்துக்குதானே எனக்கு தெரியல. தாய் தாய்ப்பை வளர்த்துதா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அது இனிமேல் புள்ளிங்களை நல்லபடியாக வளர்க்க கற்றுக்கோங்க. எது புள்ளிங்க தோலுக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா தனியாக அதுங்களுக்கு ரூமுன்னு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. இல்லையா இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கல்யாணத்தை பண்ணி விட்ருங்க அதுங்களுக்கு. இதுதான். இல்லைன்னா இப்படியாப்பட்ட பொறுக்கி சுற்றிக்கினே இருக்கக்கூடாது ரோட்டில்.
இதனால தான் பிரச்சனை வருது அதிகமாக.
இந்த ஜனங்கள் நடமாடுற இடத்துல இப்படி ஒரு நடந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஜனம் ரெண்டு ஒன்று ரெண்டுக்கெலாம் ஜனம் இருக்காது அங்கே. ஜனம் வெளிச்சம் தான் இருக்கும், ஆனால் ஜனம் இருக்காது. அதாவது ஆட்டோவில் காருங்கள தூங்கின்னு இருப்பாங்க நிறைய பேர். பெட்ரோல் பேங்க்கு நீங்கள் பக்கத்துலேயே இருக்குது. பெட்ரோல் போட வர காருங்களாம் நிற்குங்க, லைனாக நிற்கும். அவங்க மூணு மணிக்கு தர வரைக்கும் லைனாக காரு நிற்கும். அதெல்லாம் அங்கே தாண்டி பெருக்கினே போவோம். இது வரைக்கும் அது அந்த இடத்துல எதுவும் நடக்கலை எனக்கு. இதான் ஃபஸ்ட்டு எனக்கு. ஆனால் நிறைய பேருக்கு நடந்துருக்குது. சொல்ல மாட்டாங்க, விட்டுடுவாங்க. இதெல்லாம் யாரும் இது பண்ணல. ஏன்னா நான் வந்து ஏன் என்னன்னாக்கா எனக்கு என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் எனக்கு வயிறு எரியும். ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா இந்த மாதிரி நடந்துச்சுக்கா, அக்கா அந்த மாதிரி நடந்துச்சுக்கான்னு. என்ன இது யாரும் கேட்க மாட்டேன்றாங்களேன்ட்டு எனக்கு எப்படியே தான் யோசிப்பேன் நான் ஒரு சில நேரத்தில். இப்போ எனக்கே இந்த பிரச்சனை தான் நான் வந்து இதை ஸ்டேஷனில் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமாக நான் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு அந்த டைம்ல என்ன தோணுச்சுமா? ஏன்னா வந்து
எனக்கு என்ன எதுவும் தோணல. அது அவனை தப்பு பண்ணுறான்னா அவனை அடிக்க தான் தோணுச்சு. அந்த டைமில் எதுவுமே எனக்கு தோணல, கத்தவும் தெரில, கத்தவும் இல்லை நான் அந்த நேரத்துக்கு. அட பாவின்னு சொல்லிட்டு அது கொம்பு எடுத்து அடித்தேன் அவனை. சரியாக அடித்தேன், ரெண்டு மூணு அடி அடித்தேன் நல்லா. ஆனால் அதுதான் எனக்கு தோணுச்சு, வேறு எந்த இதுவும் தோணல. அவனை அடித்தோடனே எனக்கு படபடப்பு வந்துச்சு, கை கால்லாம் உதிரத்துக்குச்சு. அப்படியே ஒரு மாதிரியா நின்ட்டேன், படபடப்பன்னு நெஞ்சில் படபடன்னு துடிச்சிது. அதுக்கப்புறம் எங்கள் ப ஆளுங்க வந்தாங்க, என்னாச்சு என்ன ஆச்சுன்னு. அப்புறம் ஆளுங்க உட்கார வச்சாளுங்க, உட்காருக்கா அப்படின்னு.
ஆபாச செய்கை செய்த இளைஞரின் வாகன பதிவெண் கர்நாடக பதிவெண் கொண்டது என்பதால் அதனை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். விசாரணையில் அவன் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த சாய் தேஜா என்பதும், பெருங்குடி பகுதியில் தங்கியுள்ள அவன் போரூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. தனியாக செல்லும் பெண்களை பார்த்து இது போன்ற ஆபாச செய்கை செய்வதை தொடர்ச்சியாக செய்து வந்ததும், அதே போல தனியாக நின்ற தூய்மை பணியாளரிடம் அத்துமீறலில் ஈடுபட முயன்று அடி விழுந்ததால் தப்பி ஓடியதும் தெரிய வந்தது. வரும் காலங்களில் இது போன்ற அசம்பாவிதங்களை தடுக்க போலீசார் மட்டுமல்ல, மாநகராட்சி நிர்வாகமும் தூய்மை பணியாளர்களுக்கு தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். சுய கட்டுப்பாடின்றி இஷ்டத்துக்கு சுற்றித் திரிவது மிருகங்களுக்கு வாடிக்கையாக இருக்கலாம். ஒரு சட்டத்துக்குள் சமூக ஒழுக்கத்துடன் இருப்பதே மனித இயல்பு என்பதை சுட்டிக்காட்டும் போலீசார் இது போன்ற தவறுகளை செய்தால் தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று எச்சரித்துள்ளனர். தறிகெட்டு செய்தாலும் தட்டி கேட்க யாரும் இல்லை என்று செய்தாலும் குற்றம் கேடு தரும்.